இன்னைக்கு மதுரவாயல் வடகிழக்கு மண்டல் 92வது வட்டத்துல எங்களோட பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணி எங்களோட நிர்வாகிகளோட இருக்கோம். இங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, காந்தி தெருவுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்களோட திட்டத்தின் கீழே வீடு கட்டுறவங்களை நேரடியாக சந்திச்சு அவங்க கூட வந்து நாங்கள் தொடர்பு கொண்டு மறுபடியும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி உங்க வாக்கு வந்து பாரத பிரதமர் அவர்களுக்கே வரணுன்றக்காக நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட நிர்வாகிகள்லாம் கூட இருக்கிறாங்க.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கிற ராஜா தண்ணி தான் சரி
அம்மா இப்ப இந்த வீடு உங்களுக்கு வந்து என்ன திட்டத்து மூலியமா கிடைச்சிருக்குங்கம்மா?
கட்டினாங்க.
பிரதமர் வாங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல, உண்மையா சொல்ல ஒண்ணும் தப்பு இல்லை.
இல்ல ஒண்ணும் இல்ல, பிரதமர் திட்டம் PMAY Yojana மூலமா கிடைச்சிருங்களா? அப்ப இப்ப நீங்க உங்களுக்கு வந்து ஒரு குடிசத்துவ வீட்டுல இருந்து நீங்க இப்ப வந்து ஒரு கல் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
இது.
அதுதான். இப்ப அடுத்தது உங்களுக்கு வந்து மோடியே வந்தா நல்லா இருக்குங்களா?
நீங்க கோரிக்கை என்ன சொல்லணும்? இலவச பட்டா ஒன்று பட்டா சொல்லணும்.
இல்ல அது எல்லாமே பின்னாடி வந்துருங்கம்மா. இப்ப உங்களுக்கு மோடியே திரும்பி வந்தாதான் உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கும். அதுதானே எதிர்பார்க்கறீங்க நீங்க. மோடி ஐயா தானே வரணும். நன்றிங்கம்மா. மோடி ஐயாக்கே வாக்களிங்க. நன்றி. இந்தாங்கம்மா.
இந்த தெருவில் இருக்க எல்லா வீடுமே வந்து PMJKY மூலியமா கட்டப்பட்ட வீடுகள் தான். நீங்க பாருங்க,
92 வட்டம்.
இவங்களோட வீடும் பாரத பிரதமர் மோடி அவர்களோட திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடு தான். இவங்க வீட்டில தான் இருக்கோம். அந்த பக்கம் வீட்டுக்கு போக முடியல. இல்ல அந்த வீடு கொஞ்சம் இருட்டா இருக்கனால எங்களால அந்த பக்கம் போக முடியல. கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு.
உள்ள
போர்டு இருக்கு, எடுத்துட்டேன். போர்டு இருக்கு.
மோடி திரும்பி வரட்டும், உங்களுக்கு பட்டாவும் சேர்ந்து வந்துடும்.
இன்னைக்கு ரேஷன் கடையில கொடுக்குற இலவச அரிசி எல்லாமே நம்மளோட திட்டங்கள் தான்.
சரிங்களா?
அது இல்லாம கிராமப்புறத்துல இலவச கழிப்பறை கட்டி கொடுக்குறது பாரத பிரதமர் அரசாங்கம் தான்.
ஒரு விஷயம் வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு வந்து சுத்தமா புரிய மாட்டேங்குது. எதுனாலுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன ஸ்கீம் கொடுக்குறாங்களோ அதுதான் இங்க வரும். இங்க வரும்போது அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா அவங்களோட பேரை மாத்திப்பாங்க. இப்ப எப்படி தெரியுமா, அதாவது மோடி ஐயா வந்து 5 லட்சம் காப்பீடு திட்டம் கொடுத்தாரு. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டம்னு சொல்லி அவங்க பேரை போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் எங்க இருந்து பணம் வருது?
6000 ரூபாய் வாங்குனீங்களா மழை நிவாரணத்துக்கு? அதுவே மத்திய அரசாங்கத்தோட பணம் தான்.
மத்திய அரசு கொடுக்கறத வந்து உடனே இவங்க கொடுக்குறது, அவ்வளவுதான்.
400 ரூபாய் மட்டும்தான் இவங்களோட பங்கு. அது எங்களோட ஸ்டிக்கர் மேல ஒட்டுனது மட்டும் தான் அவங்களோட பணம்.
சரிங்களா? அதனால உங்களுக்கு வந்து எப்பயுமே மத்திய அரசோட நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும், மத்திய அரசோட சலுகை கிடைக்கும். மத்திய அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, நான் உங்களால எல்லா இடத்துலயும் நேர்ல பார்க்க முடியாது. அதனால வந்து மாநில அரசு கிட்ட வந்து ஒப்படைக்குது பொருளை. அவங்க வந்து என்ன பண்ணா உங்களை தப்பா வந்து வழி நடத்துறாங்க.
கமிஷன் வாங்கிக்கிறாங்க.
என்ன ஒண்ணு கேஸுக்கு பண்ணாங்க பாத்தியா, அந்த மானியம் தான்
கமிஷன் வாங்காம
அம்மா இல்லைங்கம்மா, நான் சொல்றேன்
கொஞ்சம் வரல, அதுதான் வேற ஒண்ணும் இல்ல.
அக்கா
கேஸுக்கான உண்டான நான் சொல்றேன், கேஸுக்கு உண்டானது நான் சொல்லிடுறேங்கம்மா. கேஸ் வந்து GST உள்ள வரல, கேஸ் GST உள்ள வரல, பெட்ரோல் GST உள்ள வரல, டீசல் GST உள்ள வரல.
ம்.
அதனால இதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து அவங்களோட வரியை குறைச்சிக்கிட்டாங்க. நம்ம மாநில அரசு இருக்கு பாருங்க, அவங்க வந்து வரியை குறைக்காம உங்க மேல திணிச்சு அவங்களோட குடும்பத்தை வளர்த்துக்கிறதுக்காக எல்லா பணத்தையும் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்க குடும்பத்தை வந்து பெருசாக்கிக்கிறாங்க. இதான் நடக்குது இங்க.
ம் ம்.
சரிங்களா? எப்ப விட பெட்ரோலையும் கேஸையும் எல்லாத்தையுமே ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வர சொல்லுங்க. ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வந்தா உங்களுக்கு ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை 600-700 ரூபாய்க்கு மேல தாண்டாது. பெட்ரோலோட விலை 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு மேல தாண்டாது. டீசல் 30 ரூபா 40 ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஏன்னு சொன்னா ரொம்ப கொஞ்ச நாளைக்கு இப்போ ஸ்டாப் ஆயிடுச்சு. ரொம்ப நாளா போட்டுட்டு இருந்தாங்க, அக்கௌண்ட்ல வந்துட்டு காசு இப்போ சுத்தமா இல்லை. ஏன்னா நாங்க 1000 ரூபாய் கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அந்த ஒரு 200 ரூபாய் மானியம் வரும்னு ஒரு ஆசை.
இது வந்து இது வந்து இது வந்து
அக்கா, இப்ப வந்து மகளிர் தினத்துக்கு 100 ரூபாய் மானியம் நம்ம இதுல குறைச்சாங்க. இப்ப திமுக திருப்பி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரோம். ஏற்கனவே 40 எம்பி வந்து நம்ம ஏடிஎம்கே கொடுத்தோம், 39 எம்பி வந்து dmk கொடுத்தோம். இது வரைக்கும் நமக்கு எதுக்குமே நடக்கல. ஏன்னா மத்தியில வந்து பாஜகவோட அரசாங்கம், இன்னைக்கு வந்துட்டு இங்க இருக்கிற அரசாங்கம் எம்பிக்கள் வந்து 39 பேர் நம்ம கிட்ட இருக்காங்க. ஆனா அந்த திட்டங்களை நமக்கு முழுமையா கொண்டு வந்து சேர்க்கறது இல்ல. என்னன்னா இவங்களுக்குள்ள வந்து நம்ம வளர்ந்துருவோம், நம்மளோட வெளிப்பாடுகள்.
அவங்க என்னன்னா அவங்க தான் எல்லாம் பண்றன்றதை உங்களுக்கு வந்து ஒரு முகமுடி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே பண்ணல. அதாவது மத்திய அரசு கொடுத்தா மட்டும்தான் இவங்களால செய்ய முடியும். இவங்க என்ன இவங்களோட சொந்த காசுல வச்சு ஏதாவது பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க வரும்போது திருட்டு ரயில் தான் ஏறி வந்திருக்காங்க.
இந்த பணம் எல்லாமே நம்மளோட பணம். மறுபடியும் பாரத